ஜாய் டிவி நேயர்கள் யாவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
ஜாய் டிவி நேயர் யாவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜாய் டிவி நேயர்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம். தேவ செய்தியை வழங்குபவர் நம் மத்தியில் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்து திருச்சபையின் போதகர் பேராயர் டாக்டர் ஜே Mahesh அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்கள் உங்களுக்காக தேவ செய்தியை வழங்குவார்.
கவனிங்க கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளில் கிறிஸ்துமஸ் நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த கிறிஸ்துமஸ் நன்னாளில் பார்த்தீங்கன்னா உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருக்குது. ஏன் இந்த மனமகிழ்ச்சின்னு சொன்னால், நமக்காக ஒருத்தர் கிறிஸ்து பிறந்திருக்கிறார். இந்த கிறிஸ்து பிறந்த நாளிலே நாம் இன்றைக்கு தொழுது கொள்ள வந்திருக்கிறோம். ஒரு கூட்டம் பாருங்க, இரவு நேரங்களில் போயிட்டு கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருந்து ஆலயத்திலிருந்து அந்த நாளை தொழுது கொண்டு வருகிறார்கள். ஒரு கூட்டத்தார் பாருங்க, 4 மணிக்கு ஆராதனை, 5 மணிக்கு ஆராதனை, 7 மணிக்கு ஆராதனைன்னு சொல்லிட்டு கலந்து கொள்கிறாங்க. ஆனால் எல்லாரும் பாருங்க, இந்த கிறிஸ்துமஸ் நாளில் வீடுகளில் இருப்பதில் கர்த்தருடைய ஆலயத்தை தேடி போகிறோம்.
ஆமென்.
ஏன் கர்த்தருடைய ஆலயத்தை தேடி போகிறோம் இந்த கிறிஸ்துமஸ் நாளில் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு கூட பாருங்க தேவனுடைய பிள்ளைகளை, யோவான் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிக்கும் போது பாருங்க.
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். அது பிதாவுக்கு ஒரே பேரானுடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா,
கவனிங்க, இந்த வார்த்தையை தான் இவ்வளவு நாள் பழைய ஏற்பாட்டு காலங்களில் எல்லாரும் பார்த்துருந்தாங்க. அந்த வார்த்தை கேட்கும், அந்த வார்த்தை என்ன பண்ணுவாங்க, அந்த சத்தத்தை கேட்டு அவரை தொழுது கொண்டிருந்தார்கள். அந்த வார்த்தை நம்முடைய காலங்களில் மாம்சமாகியதாம். ஹல்லேலூயா. கவனிச்சிங்களா? எந்த வார்த்தை மாம்சமாகி இயேசுவாய் வெளிப்பட்ட நாள் தான் இந்த கிறிஸ்துமஸ் நன்னாள். அதனால தான் பார்க்க ஆலயத்துக்கு ஆசையாய் போகிறோம். அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டதுனா இன்றைக்கு உருவமாய் பார்க்க வந்திருக்கிறோம்.
ஹல்லேலூயா,
அந்த வார்த்தை அது நமக்குள்ள தங்கி இருக்கிற ஒரு வார்த்தையா இருக்குது. இந்த நாள்ல நாம் இவ்வளவு மனமகிழ்ச்சியும் சந்தோஷமா இருப்பதுக்கு என்ன காரணம்? கவனிச்சிங்களா? இந்த வார்த்தை எனக்காக உருவம் எடுத்து இயேசுவாய் பிறந்திருக்கிறார்.
ஹல்லேலூயா, ஆமென், ஹல்லேலூயா,
அவரை காணத்தான் வந்திருக்கிறோம். அவருடைய வார்த்தை கேட்க தான் வந்திருக்கிறோம். அவருடைய வார்த்தை, அவர் எனக்காக பிறந்த ஒரு தெய்வம். இருள் இருக்க ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை காணும்படிக்கு அந்த ஜனங்களுடைய இருளை போக்க வந்த ஒரு இயேசு கிறிஸ்துவை காண வந்திருக்கிறோம்.
ஆமென், ஹல்லேலூயா,
அதனால தான் இன்னைக்கு ஆலயம் எல்லாம் பாருங்க அவ்வளோ பிரகாசமா இருக்கும். சுற்றிலும் ஆலயத்தை சுற்றிலும் பாருங்க, பார்க்கும்போது ஒரு இருள் இருந்த ஆலயத்தை பார்க்க முடியுதா? எல்லாம் லைட் வெளிச்சமா இருக்கும். சீரியல் பல்புக்கு அங்கங்க தொங்கும். அங்க மாத்திரம் இல்ல, ஆலயம் ஃபுல்லா பளிச்சுன்னு இருக்கும். காரணம் என்ன தெரியுங்களா?
இருள் இருக்க ஜனங்கள் ஒரு பெரிய வெளிச்சத்தை கண்டாங்களா?
ஆமென்.
ஆலயம் வெளிச்சமாய் மாறிக்கும்.
ஹல்லேலூயா.
எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு கிறிஸ்துமஸுங்க, அதனால தான் ஆலயத்துல லைட்டு போட்டிருக்காங்க, வெளிச்சமா இருக்குது.
வெளிச்சம்.
அந்த இடத்துல பாருங்க, ஒரு மனிதனாச்சும் மறைய முடியுமா? எல்லாரும் தெரிவாங்க. ஏன் தெரியுமா? அப்படியாப்பட்ட ஒரு வெளிச்சம்.
ஹல்லேலூயா.
அங்கே ஏதாவது தேவையில்லாத காரணமா இல்லை, அப்படியாப்பட்ட ஒரு வெளிச்சம். ஏன்னா வெளிச்சம் சுற்றிலும் அப்படி பிரகாசிக்க முடியாது. இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தேவன் கவனிங்க, வார்த்தையா இருந்தவர் மாம்சத்துல வெளிப்பட்டிருக்கிறாராம்.
மாம்சம். ஹல்லேலூயா.
அந்த மாம்சத்துல வெளிப்பட்டவர் தான் பாருங்க, கிருபையினாலும்.
கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய்.
இப்ப பாருங்க, கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார்.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
நீங்க அன்னைக்கு ஒரு மனிதன் தவறு செய்தான்னு சொன்னா அவன் உடனே பாருங்க, கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு. ஒரு மனிதன் கொன்னா அவனை கொல்லணும்.
ஆமா.
ஆனா இந்த வார்த்தை மாம்சமாய் உருவெடுத்து வந்ததுனால நான் சாகவில்லை, எனக்கு ஒரு கிருபை கிடைத்திருக்கிறது.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு பாருங்க, இந்த வார்த்தை மாம்சமாய் வந்ததுனால நான் இன்னைக்கு சத்தியத்தில் நடக்கணுமாய் மாறி இருக்கு. ஏன் தெரியுமா? நான் குற்றவாளி இல்லைல்ல, எனக்காக ஒருத்தர் என்ன பண்ற பிறந்திருக்கிறவரு, அவர் குற்றவாளியாய் மாறி இருக்கிறார். பாத்தீங்களா? நமக்காக உரிமை எடுத்து வந்தார். நிறைய நேரங்களை பாருங்க, எல்லாரும் பார்ப்பாங்க, சுற்றிலும் இருக்கவங்க, இன்னைக்கு கிறிஸ்துமஸ் ஒரு நாள், இன்னைக்கு இவங்க கொண்டாட்டமா இருப்பாங்க. இல்லைங்க, அவர் ஒவ்வொரு நாளும் நம்ம கூட இருக்கிற ஒரு தேவன், நம்ம கூட வாசம் பண்ணுகிற தேவன், நம்ம கூட இருந்து இந்த நாள் மாத்திரம், கிறிஸ்துமஸ் நாள் மாத்திரம் இல்லை, எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறவர்.
ஆமென்.
அவர் எனக்குள்ளே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அவர் என்னை வழிநடத்துகிறார். என்னை மாத்திரமல்ல, என் குடும்பத்தை வழிநடத்துகிறார். என்னை மாத்திரம் மனமகிழ்ச்சி அல்ல, என் குடும்பத்தில் ஒவ்வொருவரையும் மனமகிழ்ச்சியா வைக்கிறார்.
ஹல்லேலூயா.
அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். அப்போ வாசம் பண்ணுகிறவர் நம்முடைய வாழ்க்கையில கொஞ்ச நாள் தானா? இல்லைங்க, நிரந்தரமாய் நம்மளோடு கூட இருக்கிற ஒரு தேவன்.
ஆமென். ஹல்லேலூயா.
நீங்க நினைக்கிறீங்க இவர் எப்படியாப்பட்டவர்? கவனிச்சுங்களா? இவர் பரிசுத்தமான ஒரு தேவன். அவர் பிறந்திருக்கிறார். அவரை பார்க்கத்தான் நம்ம ஆசைப்படுறோம். மத்தேயு புஸ்தகத்துல பாத்தீங்கன்னா 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கும் போது பாருங்க,
தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது.
இதெல்லாம் நடந்தது. அதுக்கு அடுத்த ஒரு வசனத்தை வாசிக்கும் போது,
அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி
இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி குமாரனை பெறுவாள்.
ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான்.
கவனிங்க, எந்த இடத்துலனாச்சும் ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆக முடியுமா? ஆனால் உனக்காக எனக்காக அந்த வார்த்தை மாம்சமா வெளிப்படுவதற்கு ஒரு கன்னிகை கர்ப்பவதி ஆகி ஒரு குமாரனை பெறுவார்.
ஹல்லேலூயா. ஒரு குமாரன்
ஒரு குமாரனை பெறுவார். அந்த குமாரனுக்கு பேர் தெரியுமா? இமானுவேலா.
இம்மானுவேல்.
இமானுவேல் என்பதற்கு தேவன்.
தேவன் நம்மோடு இருக்கிறார்.
கவனிங்க, இன்னைக்கு ஒரு நாள் தான் நம்ம கூட இருக்கிறவில்ல, நம்முடைய வாழ்நாள் எல்லாம் என் கூட இருக்கிற தெய்வத்தை நான் ஆராதிக்க இன்னைக்கு வந்திருக்கிறேன்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென்.
இன்றைக்கு ஆலயத்துக்கு சென்றிருக்கிறேன். என்னதான் இன்னைக்கு ஆலயத்துல என்ன அவ்வளவு விசேஷம்? இன்னைக்கு என் கூடவே இருக்கிற ஒரு தெய்வத்தை எப்பவுமே என் கூட இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அவர் எனக்குள்ள வாசம் பண்ணுறார். அவரை பார்க்கத்தான் நான் ஆலயத்துக்கு போகிறேன். அவரை பார்க்கத்தான் நான் ஆலயத்துக்கு சென்றிருக்கிறேன். அவரை பார்த்து அவரோடு கூட பழக நான் இன்றைக்கு கடந்து போயிருக்கிறேன்.
ஆமென்.
ஆமென்.
கவனிச்சுங்களா? இம்மானுவேல் நம்மளோடு கூட இருக்கிற தேவன், என்னோடு கூட இருக்கிற தேவன்.
கூட இருக்கிறார். ஆமென் அப்பா.
லூக்காவில் நீங்க எடுக்கும் போது பாத்தீங்கன்னா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் வாசிக்கும் போது பாருங்க.
தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
தேவதூதன் பாருங்க அவளை பார்த்து பயப்படாதிருங்கள், அவர் நம்ம கூட இருக்கிறார், அதனால நீங்க பயப்படாதீங்க.
ஆமென்.
எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கக்கூடிய நற்செய்தி, நல்ல ஒரு செய்தியை நான் உனக்கு அறிவிக்கிறேன்.
நற்செய்தியை.
இந்த நல்ல செய்தியை கேட்கத்தான் நம் ஆலயம் செல்லுகிறோம்.
ஆமென்.
இந்த நல்ல செய்தியை பார்க்கத்தான் நம்ம ஆலயத்துக்கு போகிறோம். கவனிங்க, டிவி திறந்து பாருங்க, இன்னைக்கு டிவி நிகழ்ச்சியை பாருங்க, எல்லா நியூஸ் சேனல் பாருங்க, அங்க எப்படி ஆச்சு, இங்க எப்படி ஆச்சு, இங்க எது நடந்துச்சு, அங்க அநேக காரியங்கள். ஆனால் ஆலயத்துக்கு போகும்போது ஒரு நல்ல செய்தியை, எனக்காக ஒருவர் பிறந்திருக்கிறார், எனக்காக அவர் பிறந்திருக்கிறார், எனக்காக பிறந்த ஒரு நல்ல தெய்வத்தை நான் இப்பொழுது ஆராதிக்க வந்திருக்கேன்.
ஹல்லேலூயா. ஆமென் அப்பா. ஆமென்.
கவனிச்சிங்களா? அவர் நமக்காக பிறந்த ஒரு நல்ல தேவன். அவர் பாருங்க, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷம்.
மிகுந்த சந்தோஷத்தை.
இவ்வளவு நாள் துக்கமா இருந்தாங்க. ஏன் தெரியுமா? தனக்கு உண்டான காரியங்கள்லாம் நானே பார்த்துக்கணுமே. இல்லைங்க, உனக்காக ஒரு தேவன் இருக்கிறார், உன்னை வழிநடத்த ஒரு தேவன் இருக்கிறார்.
ஆமென்.
அப்ப எனக்காக ஒரு வேலை பார்க்கணும், நான் ஏங்க கஷ்டப்படணும்? எனக்கு உண்டானதாலும் அவங்க பார்த்துக்கிறாங்க போது பார்த்தீங்களா, இன்றைக்கு தேவன் எனக்காக பிறந்து என்னை மகிழ்ச்சிக்குள்ள நடத்த, என்னை சந்தோஷப்படுத்த அவர் பிறந்திருக்கிற ஒரு நல்ல தேவன். அவருக்காக நீங்க எனக்காக பிறந்த என்ன பயப்படாதபடிக்கு, நீ ஏன் பயப்படுற, எதுக்காக பயந்துருக்க, எந்த காத்து கொடுத்து நான் பார்த்துக்கிறேன், அவன் கூட இருக்க. ஏதோ ஒரு நாள் உன் கூட இருந்து உன்னோடு கூட இருக்கவங்களாம் பாருங்க, கொஞ்ச நேரம் கூட இருப்பாங்க, விட்டு போயிடுவாங்க. இம்மானுவேல் அவர் என்னோடு கூட இருக்கிறவர், என் கூடவே இருக்கிறாரு.
ஆமென். நம்மோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா.
யார் என்ன விட்டுட்டு போனாலும் என்னை விட்டு போகாத ஒரு தெய்வம், என் கூட இருக்கிற ஒரு தெய்வத்தை நான் ஆராய்த்து கொண்டிருக்கேன். அதிலே 11ஆம் வசனம் வாசிக்கும் போது பாருங்க,
இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார்.
கவனிங்க, இன்று கர்த்தராகி இயேசு கிறிஸ்து என்னும் ரட்சகர்.
ஆமென்.
அவர் யாரா? ரட்சகர்.
ஆமென்.
நம்மளை ஒவ்வொரு இடத்திலையும் ரட்சிக்கக்கூடிய ஒரு தேவன்.
ஆமாப்பா.
எதிலெல்லாம் நீங்க விழுந்து கிடக்குறீங்களோ அதிலெல்லாம் தூக்கி எடுக்கிற தேவன்.
ஆமென். ஆமென்.
எதிலெல்லாம் நீ நெருக்கப்பட்டு இன்னைக்கு எழும்பவே முடியாத நிலைமைக்கு உன்னை ரட்சிக்க வந்த தேவன். படுத்த படுக்கையில இருந்து பார்த்து கொண்டிருக்கீங்களா?
ஆமாப்பா.
முடியல, ரொம்ப பலவீனமா இருக்கீங்களா? உன்னை ரட்சிக்க வந்த தேவன், பாபத்திலிருந்து உன்னை விடுதலையாக்க வந்திருக்க தேவன்.
ஆமென். ஆமென்.
எல்லாரும் பார்த்துட்டு போறாங்க பெதஸ்தா குளத்துக்கிட்ட. இந்த ரட்சகர் வந்தார் பாருங்க, அந்த மனிதனை பார்த்தார். 38 வருடமா இவன் என்ன பண்றான், வியாதிப்பட்டவன் என்று அறிந்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லி நடக்க வைத்த ரட்சகர் இன்றைக்கு உனக்காக பிறந்திருக்கிறார்.
வியாதியாய். ஸ்தோத்திரம்.
இந்த இரட்சகரை நான் இந்த நாளில் தொழுது கொள்கிறேன், இந்த நாளில் நான் ஆராதிக்கிறேன், அவர் எனக்கு நிச்சயமாய் உதவி செய்வார் என்று நம்பினா உன் படுக்கையை தேவன் இப்பொழுது மாற்றிப்பட வல்லவராக்கார். உன் படுக்கையில இன்றைக்கு உன்னை மீட்டெடுக்க வல்லவர். ஒரு சிலரை நான் பார்ப்பேன், வியாதி நிமித்தமாய் அவருடைய கால் கைகளில் புண்கள் வந்து ஆறாத ஒரு நிலைமையில இருப்பேன். இதை யார் என்னை விடுவிக்க முடியும்? உன்னை விடுதலை பண்ணுகிற ஒரு இரட்சகர் வந்திருக்கிறார்.
ஆமென்.
அவர் உன்னை ரட்சிக்கக்கூடிய ஒரு தேவன்.
ஹல்லேலூயா.
உனக்கு அவர் உதவி செய்வார், உன் தேவையை அவர் சந்திப்பார். அவர் உனக்காக இரட்சகராய் பிறந்திருக்கிறார். ஒரு மனிதன் பாவம் செய்வான் என்று சொன்னால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையில அந்த பாவத்துக்கு சம்பளம் மரணம். அவன் மரித்து போக வேண்டியவன். ஆனால் மரித்து போகாதபடிக்கு நம்மளை பாவத்திலிருந்து ரட்சிக்க இரட்சகர் பிறந்திருக்கிறார். 1 தீமோத்தேயுல 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் நீங்க வாசிக்கும் பாருங்க.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமும் ஆனது. அவர்களில் பிரதான பாவி நான்.
நல்லா கவனிங்க, இன்றைக்கு பாவிகளா இருக்கிறீங்களா? உன்னை ரட்சிக்க இயேசு வந்திருக்கிறார். எதற்காக பிறந்திருக்காருங்க?
ஆமென்.
ஒரு ஆலயத்துல போய் பார்க்கிறோமே, எதற்காக அவருடைய வார்த்தைக்கு? எனக்காக பிறந்திருக்கிறாருங்க.
ஆமென்.
பாவியில பிரதான பாவி நான், எனக்காக இயேசு பிறந்தாருன்னு சொல்றார்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இன்னைக்கு நம்ம பாவின்னு சொல்றதுக்கு என்ன பண்றோம்? நிறைய நேரத்துல ஐயோ நான் என்னங்க பாவம் நான் கரெக்டா இருக்கணும். ஆனா பவுல் பார்த்தீங்களா என்ன சொல்ல தெரியுமா? பாவிகளை ரட்சிக்க தான் அவர் பிறந்திருக்காரு.
பாவிகளை.
பாவியில பிரதான பாவி நான் தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டு அந்த லைன்ல போய் முன்னாடி நிற்கிறார் பாருங்க. கவனிச்சுங்களா? என்னை ரட்சிங்க ஆண்டவரே, என்னை மீட்டெடுங்க ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, என்னுடைய காரியங்களை பார்த்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. பாருங்க, இந்த கிறிஸ்துமஸ் நன்னாள்ல தேவ பிள்ளைகளே, உங்களை ரட்சிக்க ஒருவர் பிறந்திருக்கிறார். இந்த ரட்சகரை நீ இன்றைக்கு தொழுது கொள். இந்த ரட்சகரை நீ இன்றைக்கு என்ன பண்ற? ஆராதிக்க போ. இன்னைக்கு ரட்சகரோடு பழக கற்றுக்கொள். இந்த ரட்சகர் உனக்கு உதவி செய்வார். இந்த ரட்சகர் உன் தேவையை சந்திப்பார். உன் ரட்சகர் உன் பாவத்திலிருந்து உன்னை மீட்டெடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக விதமான பாவங்கள், பாவத்தில் இருக்கிற ஒரு மனிதனை மீட்டெடுக்க முடியாத ஒரு நிலைமை. இந்த பாவத்துல மீட்டெடுக்க முடியாத ஒரு நிலைமை இருக்குங்க. உனக்காக ரட்சகர் பிறந்து உன்னை மீட்டெடுக்க, உன்னை ரட்சிக்க அவர் பிறந்திருக்கிறார்.
ஆமென்.
ரோமர் 5ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் வாசிங்க.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று.
கவனிங்க, இப்ப பாவம் என்ன பண்ணிச்சு? எல்லா மனுஷனுக்குள்ள வந்துச்சு. எப்படி வந்துச்சு? ஒரே மனுஷன் நிமித்தமாய் பாவம் என்ன பண்ணிச்சு? பூமிக்குள்ள வந்தது. இப்ப எல்லா மனுஷனும் நம்ம பாவம் செஞ்சா, இப்ப பாவம் செய்தவர்களை எப்படி ரட்சிக்க முடியும்னு சொன்னா, இந்த ரட்சகர் எனக்காக பிறந்தார். எனக்காக பிறந்து அவர் எனக்காக ஜீவனை கொடுக்க வந்தார்.
யோவான் 10:10 நீங்க வாசிக்கும் போது பாருங்க, கவனிச்சிங்களா? நானோ அவைகளுக்கு நான் ஜீவனை கொடுக்க வந்தேன் என்று சொல்லுகிறார்.
ஆமென்.
வேணிங்க, இன்னைக்கு பாவத்தின் சம்பளம் மரணம், மரணத்துக்குள்ள போக வேண்டியவர்களை ஜீவனை கொடுக்கிற ஒரு இயேசு பிறந்திருக்கிறார்.
ஆமென். ஆமென்.
இந்த ரட்சகர் எனக்காக பிறந்து என் பாவத்திலிருந்து என்னை மீட்டெடுக்க வந்திருக்கிறார்.
ஆமென்.
இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கு ஜீவனை கொடுக்க வந்திருக்கிறார், என்னை ரட்சிக்க வந்திருக்கிறார், என்னை சந்தோஷப்படுத்த வந்திருக்கிறார், என்னை பயப்படாதபடிக்கு காத்துக்கொள்ள வந்திருக்கிறான்னு சொல்லிட்டு கர்த்தருடைய சமூகத்தை தேடுங்க. கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். ஜெபிப்போம்.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த கிறிஸ்துமஸ் நாளில் கூடி இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும், இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலும் எனக்காக பிறந்த இயேசு, அந்த வார்த்தை மாம்சமாகி இன்றைக்கு எனக்காக பிறந்த இயேசு எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார்.
ஆமாப்பா. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஆமென். ஆமாப்பா. ஆமென்.
அவர் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் எனக்குள்ள தங்கியிருக்கிறார் என்பதை பிள்ளைகள் விசுவாசித்து உம்முடைய நாமத்தை மேம்படுத்த கிருபை தார்.
ஆமென்.
ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்து மச்சவத்திற்கு நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். God bless you.
God bless you.